ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இது நேற்று விலாகோட கண்டினியூ வீடியோ தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். பார்க்காதவங்க நேற்று விலாக் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும். ஊர்லேருந்து எடுத்த வீடியோ தான் இன்றைக்கி நான் ஷேர் பண்ணுறேன். மாமியார் வீட்டில் தான் வந்து இருக்கிறேன். மதியம் சாப்பிட்டதுக்கப்புறமா ஈவினிங் மேலே வந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வந்து அம்மா வீட்டுக்கு வந்து போகிறேன். அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா கார்ப்பரேஷன் வாட்டர் வந்துட்டு இருந்தது. இந்த ட்ரம்மில் நான் துணி துவைச்சது குளிச்சது போக மீதி வந்து ட்ரம்மு வந்து பாதி வந்து கம்மியாக தான் இருந்தது. அதில் ஃபுல்லாக வந்து போட்டு நிரப்பிட்டு அதுக்கப்புறமா வர தண்ணி வந்து கிணத்துல விட்டாச்சு. அத்தை வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் அம்மா வீட்டுக்கு போகிறதுனால அவங்க அம்மாவுக்கு வந்து இந்த கார வெட்டி கீரைனா ரொம்ப பிடிக்கும். அதாவது அந்த கீரை வந்து மூலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த கீரை வந்து ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியும் கூடங்க. அம்மா வந்து அதிகமாக டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்கிறதுனால இந்த கீரையெல்லாம் வந்து கிடச்ச அடிக்கடி வாங்கி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப ரேர் தான் கிடைக்கிறது. இதுமாரி எங்கேயாவது கிராமப்புறங்களில் வீட்டில் வளர்க்குறதோட சரி, மார்க்கெட்லலாம் இது அவ்வளோ சீக்கிரம் வந்து கிடைக்காது. மாமி வந்து எங்கேயோ யார் வீட்டிலேருந்து பிரிச்சுட்டு வந்து, அதாவது கேட்டு வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் நெட்டு வச்சதாங்க. ரொம்ப ஒரு 2 வருஷமாகவே இருக்குது. அதை பாப்பா அந்த கீரையை நம்ம பிரிக்க பிரிக்க புதுசாக நிறைய வந்து அந்த கீரை வளர்ந்துட்டு தாங்க இருக்கும். அந்த வேர் போகிற இடம்லாமே நிறைய வந்து பரவலாக வளர்ந்து வரும். அதை மற்ற தான் வந்து அந்த கீரை தான் வந்து பிரிச்சுட்ருக்காங்க. அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும்ட்டு நான் எப்போ இங்கே வந்துட்டு அம்மா வீட்டுக்கு போனாலுமே அது கீரை வந்து பிரித்து அம்மாவுக்கு எடுத்துகிட்டு போன்ட்டு அவங்களே அவங்க கையிலே பிரித்து கொடுப்பாங்க. தோட்டம் சின்னதாக இருந்தாலுமே வந்து செடி நிறைய வச்சுருப்பாங்க. இந்த செம்பருத்தி, அதுக்கப்புறம் இட்லி பூ, கொய்யா மரம், முருங்கை மரம், அந்த அவரைக்கொடியெல்லாம் போட்டிருக்காங்க. தென்னை மரம், மாமரம், அதிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த சாமிக்கு வைப்பாங்க வெள்ளை கலரில் ஒரு பூ, அது என்ன பூன்னு எனக்கு பேர் சரியாக தெரியல. அதுமாரி ஏகப்பட்ட பூச்செடி, டிசம்பர் பூச்செடி கூட வச்சுருக்காங்க. கனகாம்பரம், இது எல்லாமே நிறைய சின்ன சின்ன செடியாக நிறைய இருக்குது. மிளகாய் செடியும் வச்சுருக்கிறாங்க. கையில் வச்சுருக்காங்க பாருங்கள் இந்த கீரை தான். அது பார்க்குறதுக்கு வந்து டக்குன்னு அந்த பசலைக்கீரை மாரி வந்து தெரியும். அந்த கீரை அந்த தண்டு நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். அதில் வேர் இருந்து கூட நம்ம தனி அது அந்த வேர் இருக்கிற அந்த தண்டோடு நம்ம நட்டு வச்சா கூட அது நல்லா டக்குன்னு வந்து பொழைச்சிக்கும். அதாவது நம்ம அந்த பட்ரோஸ் செடியெல்லாம் வச்ச உடனே பொழைச்சிக்குது இல்லைங்களா, அதுமாரி இது வந்து டக்குன்னு பொழைச்சிக்கும். அவங்க பறிச்சிட்டு இருந்தது கூட நின்று அப்படியே பேசிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்னால் வந்து முடியல, நான் மேலே போய் படுக்க போகிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் நான் மேலே வந்துட்டேன். பாவம் அத்தை இன்றைக்கி ஒண்டி மதம் காலை மதியம் டிஃபன் ரெண்டுமே அவங்க தான் வந்து பார்த்துக்கிட்டாங்க. நான் நேற்று சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்ததுனால வந்து படுத்தாச்சு. இப்போலாம் வந்து ட்ராவலே ஒத்துக்க மாட்டேங்குதுங்க, ரொம்ப வந்து முடிய மாட்டேங்குது ட்ராவல் பண்ணிட்டு வந்தாலே. அவங்க ஆஃபீஸ் லீவ் போட்டுட்டு வந்தாலுமே தெரிஞ்ச விஷயந்தான், வேலை வந்துகிட்டே இருந்தது. அவங்க ஒர்க் பண்ணிகிட்டே தான் வந்து இருந்தாங்க. பசங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்ப போர் அடிக்குது, சாயங்காலம் ஆயா வீட்டுக்கு எப்போ போகலாம், அதாவது எங்கள் அம்மா வீட்டுக்கு எப்போ போகலாம் போகலான்ட்டு கேட்டுக்கிட்டே இருந்ததுங்க. வந்திருக்கிறது ஒரு நாள் லீவு தான். அடுத்த நாள் சண்டே திருப்பி காலையில் கோயிலுக்கு போயிட்டு சென்னை கிளம்பிடுவோம். இந்த ஒரு நாளில் வந்து வந்த டயர்டிலே இன்றைக்கி பாதி நாள் இங்கேயே ஓடிடுச்சு. இனிமேல் வந்து மதியம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமும் ஒரு 4 மணி போல் தான் வந்து கிளம்பி குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அப்படியே அம்மா வீட்டுக்கு வந்து போகலான்ட்டு இருக்கோம். அத்தையும் வந்து கூட வரேன்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அம்மா வந்து பார்க்கணும், ரொம்ப நாள் ஆகிடுச்சு, நானும் வரேன்னு சொன்னதுனால அப்புறம் அவங்களையும் வந்து கூட்டிகிட்டு போகலான்ட்டு இருக்கோம்.
5 5 are 26.
25.
25.
இப்போ இந்த 5 பென் எவ்வளோ வருது?
30 rupees. 30 rupees.
கீழே பார்க்கணும், 6 மட்டும் பார்க்கக்கூடாது. கீழே வந்து என்ன எழுதியிருக்காங்கன்னு பார்க்கணும்.
Paper pen.
Paper பென்டா, per pen. Per பென்னுனா ஒரு பெண்ணோட விலை தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ 5 பெண்ணோட விலை நீ தான் கால்குலேட் பண்ணணும். ஓகே,
Open பண்ணி காமிக்கிறேன்.
நம்ம என்னடா
மொத்தம்
எல்லாம் ஒவ்வொரு கலர்ல எழுதுமா? எல்லாம் ப்ளூ கலரா?
எல்லாமே ஒரு
இல்லை
ஒரு கலர் தான்.
அம்மா, இதே நம்ம பர்பிள் கலர்னா பர்பிள் எழுதுமா? ப்ளூ கலர் பென், அதை கவர் இடு, அதில் என்ன எழுதியிருக்குன்னு பாரு.
ஆமா. ஏய், இல்ல இல்ல,
கவர்ல என்ன எழுதியிருக்குன்னு பாரு. ஏய், எல்லா கலருமே ரிச் கலருடா.
அம்மா கிரீன் பக்கத்துல இருக்கிறது.
ஏய், எல்லா கலருமே நல்லா ரிச் கலர்டா. எனக்கு பிடிச்ச கலர் எல்லாமே.
எனக்கு கிரீன் பக்கத்துல இருக்கிறது.
எனக்கும் அது ரொம்ப பிடிக்கும். இரு இரு, இல்லை அங்கே சரியாக கிளியராக தெரியல, இரு, நம்ம லைட் ஆன் பண்ணிக்கலாம்.
கலர் பண்ணாலியான்னு இப்போ செக் பண்ண.
இந்த 5 கலருமே என்னோட ஃபேவரட் கலர் தான்.
இருங்க, கலர் பண்ணாலியான்னு செக் பண்ணிக்கலாம். சரியா?
இது ஒன்லி ப்ளூ பென் தான்டா.
இருங்க இருங்க, எடுத்துட்டு வரேன் நோட்டு.
இவன் வந்தால் உனக்கு ஏதாவது ஒன்று கிடச்சிருதுடி. இது உனக்கு நட்ராஜ்.
எனக்கு அந்த ப்ளூ பென் எடுத்து வச்சிருங்க.
இதுவா?
நான்.
அப்புறம் ஈவினிங்காக வந்து நாங்கள் கிளம்பி கோயிலுக்கும் வந்துடணும். எப்போ ஊருக்கு வந்தாலுமே வந்து குலதெய்வ கோயிலுக்கு வந்துட்டு போகிறது வழக்கம். கோயிலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கும் போதே வந்து அவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருந்ததுனால கொஞ்சம் லேட் ஆகிட்டே இருந்தது. எனக்கும் கொஞ்சம் டென்ஷனாகவே இருந்தது. எப்படா வந்து ஊருக்கு அம்மா வீட்டுக்கு போகிறதுன்ட்டு நானும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். இவங்க லேட் பண்ணுறதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப டென்ஷனாகவே இருந்தது. ஏன்னா அவங்களுக்கு வேறு வேறு அவங்களையும் ஒன்றும் சொல்ல முடியாது, அவங்க ஒர்க்கும் வந்து இருந்தது தான். என்னால் எப்போ போயிட்டு எப்போங்க ரிட்டர்ன் வர முடியும், போயிட்டு உடனே கிளம்புற மாதிரி தானே இருக்கும், சீக்கிரமாக கிளம்பலாம். ஊரில் அம்மாவும் நான் வரேன்னு சொல்லிட்டு பசங்களாம் வராங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 3.5 மாதத்துக்கு மேலே ஆகுது நானும் ஊருக்கு வந்து அம்மாவை பார்த்து. வீடியோ காலில் பார்க்குறதோட சரி, என்ன தான் வீடியோ காலில் பார்த்தாலும் நேரில் பார்க்குறது அது ஒரு தனி சந்தோஷம் தானே. நான் என்ன மாதிரி அவங்களும் ரொம்ப வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, ஃபோன் பண்ணிகிட்டு இருந்தாங்க எப்போ கிளம்புறேன்னு சொல்லிட்டு. லேட் ஆக ஆக எனக்கும் கொஞ்சம் டென்ஷனாகவே இருந்தது. எப்போ தான் வந்து அங்கே போயிட்டு வர்றது, போயிட்டு உடனே வர மாதிரி தானே இருக்கும் அப்படிங்கிறனால சரி சீக்கிரமாக கிளம்புங்க, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்து நம்ம போகலாம். அப்படி இல்லைன்னா கோயிலுக்கு கூட நம்ம நாளைக்கு காலையில் வந்து, அதாவது குலதெய்வ கோயிலுக்கு காலையில் கிளம்பி நேரத்தோடவே ஒரு 6 மணிக்கெலாம் நம்ம கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து வந்து நம்ம சென்னைக்கு கிளம்பலான்னு சொன்னதுக்கு அதுக்கும் அவங்க ஒத்துக்கலை. வெயிட் பண்ணி இரு, போகலாம் போகலான்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. இப்போ கோயில் திறந்து தாங்க இருக்கும். அப்படியே திறக்கலைனாலும் வந்து கோயிலில் மெயின்டைன் பண்ணுறவங்க வீடு பக்கத்தில் தான் இருக்குது, கூப்பிட்டா வந்துடுவாங்க. அப்படியும் வரலனாலுமே நம்ம வெளியில் இருந்தபடியே வந்து சாமி கும்பிட்டுட்டு சூடம் ஏற்றி விட்டுட்டு போயிடலாங்கன்னு சொன்னேன். அம்மா வீட்டுக்கு போகிற ஆசையில் நான் இப்படி வந்து சொல்லிட்டேன். ஆனால் கண்டிப்பாக வந்து எங்கள் குலதெய்வ சாமி வந்து எனக்கு அந்த ஏன் அப்படி சொன்னங்கிற மாரி எனக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க.
இப்போ சாமிக்கு விளக்கு போடும்போது, அதாவது ஃபஸ்ட்டு வந்து விநாயகருக்கு விளக்கு போட்டுட்டு எழுந்திருக்கும் போது டக்குன்னு வந்து கையில் வந்து கேட்டு இடிச்சிருச்சு. பயங்கர வலி, தாங்கவே முடியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் வந்ததுமே கோயில் ஓப்பனில் தான் இருந்தது. நான் சொன்ன மாரி வந்து எப்போதும் கோயில் ஓப்பனில் தான் இருக்கும். அப்படி இல்லைனாலுமே மெயின்டைன் பண்ணுறவங்க பக்கத்தில் தான் இருக்காங்க. வந்து கூப்பிட்டதுமே வந்து ஓப்பன் பண்ணி விடுவாங்க. நாங்கள் வரும்போது நல்ல வேளை திறந்து தான் இருந்தது. இருந்தாலும் நீ எப்படி அப்படி சொல்லலாங்கிற மாரி கடவுள் எனக்கு தண்டனை கொடுத்த மாதிரி தான் இருந்தது. அதை நான் அப்படி தான் எடுத்துக்கிட்டேன். முருகனுக்கு, விநாயகருக்கு, கோயிலை சுற்றி இருக்கிற எல்லா சாமிக்கும் வந்து விளக்கு போட்டுட்டு இருந்தேன். அவங்க கோயிலில் வந்து பூசாரி அவங்க வந்து வரத்துக்கு இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆகும்னாங்க. சரி, வந்ததுக்கப்புறமா உள்ளே வந்து எங்களோட குலதெய்வம் வந்து பெரியநாயகி அம்மன். உள்ளே வந்து அதுக்கப்புறமா நம்ம வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிலும் விளக்கு போட்டுட்டு இருக்கும்போது இந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மணி கட்டி விட்டுருந்தாங்க. அது ஒவ்வொரு மணியும் ஒவ்வொரு சத்தம் வந்து கேட்டுட்டு இருந்தது. நான் வந்து மணி அடிக்கும்போது பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து அந்த இது இருக்குங்களே, தேனி வர கையில் கொட்டிடுச்சு டக்குன்னு. வலி தாங்கவே முடியல எனக்கு. டக்குன்னு வந்து சிரிப்பும் வந்தது. அதே சமயம் நம்ம பண்ண தப்புக்கு கண்டிப்பாக கடவுள் தண்டனை கொடுத்துட்டாரு. அம்மா வீட்டுக்கு போகணுங்கிறதுக்காக நீ எப்படி வந்து என்னை உள்ளே வந்து பார்க்காம வெளியிலேயே சூடம் ஏற்றி வச்சுட்டு போகலான்னு எப்படி சொல்லலாம் அப்படிங்கிற மாரி தான் கடவுள் எனக்கு தண்டனை கொடுத்த மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். எனக்கு டப்புன்னு அந்த மைண்டுக்கு வந்து டக்குன்னு அதை தான் தோணுச்சு. நம்ம அப்படி சொல்லியிருக்கக்கூடாது, ஃபஸ்ட்டு நம்ம சாமி கும்பிட்டுட்டு பொறுமையாக கூட வந்து அம்மா வீட்டுக்கு போயிருக்கலாமே, நம்ம இப்போ நினச்சிருந்துருக்கணும், சொல்லியிருந்துருக்கணும் அப்போ நான் மனசில் நினச்சிக்கிட்டேன். ஏன்னா எப்போ ஊருக்கு வந்து குலதெய்வ கோயிலுக்கு வந்தாலுமே அவ்வளோ ஒரு ஆசையாக வந்து பார்த்துட்டு பொறுமையாக ஒரு அரை மணி நேரம் உட்காந்து இருந்துட்டு தான் போவேன். இன்றைக்கி கொஞ்சம் அவசர அவசரமாக கொஞ்சம் டென்ஷனாகவே வந்துட்டேன். அதனால தான் கடவுள் எனக்கு தண்டனை கொடுத்துருக்காருங்கிற மாரி தான் நான் எடுத்துக்கிட்டேன். எங்கள் குலதெய்வ கோயில் வந்து இப்படி தாங்க வந்து இருக்கும். பெரிய நாயகி அம்மன் எங்களுடைய குலதெய்வம். அப்புறம் கோயிலில் வந்து பராமரிக்கிறவங்க வந்து உள்ள அப்புறம் சாமிக்கு வந்து அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு சாமியை வந்து நல்லபடியாக வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கோயிலை வந்து ஃபுல்லாக சுற்றி லைட்டு போட்டு விட்டுட்டு வாமா அப்படின்னாங்க. அப்புறம் லைட்லாம் போட்டு விட்டுட்டு கொஞ்ச நேரம் இங்கேயே உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கிளம்பி நாங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து வந்தோம். அம்மா வீட்டுக்கு ஒரு 7 மணி போல் ஆயிடுச்சு நைட்டு வர்றதுக்கு. நான் ஈவினிங் ஒரு 5 மணி இல்லை 6 மணிக்குள்ளே வந்துடுவோமான்னு வந்து சொல்லியிருந்தேன். அம்மா வந்து எதிர்பார்த்து எதிர்பார்த்துட்டு வெளியிலே உட்காந்துருந்துட்டு வர்றதுக்கு நேரம் ஆனதுனால அம்மா வந்து படுத்துட்டாங்க. நான் வரும்போது வந்து எப்போதுமே வெளியில் வந்து நிற்பாங்க, இல்லைன்னா வெளியில் கட்டையில் உட்காந்துருப்பாங்க. இப்போ வரும்போது கொஞ்சம் இருட்டாக தான் இருந்தது. அவங்க வந்து முடியலன்ட்டு வந்து படுத்துட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு மாமியார் கூட வர்றது நான் வந்து சொல்லலை, அவங்கள்ட்ட சர்ப்ரைஸாக இருக்கட்டும்ன்ட்டு நான் அவங்கள்ட்ட மட்டும் வந்து சொல்லலை. அன்னிக்கிட்ட வந்து நான் சொல்லியிருந்தேன். நாங்கள் வரத்துக்குள்ளேயே வந்து அவங்க டிஃபன் எல்லாமே வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. ஒரு 2 மணி நேரம் கிட்ட தாங்க வந்து இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து லேட் ஆகுது, வீட்டுக்கு வர போய் ஆகணுமே, அப்புறம் அடுத்த நாள் காலையில் ஊருக்கு வந்து கிளம்பணுங்கிறனாலே வந்து கிளம்பிட்டோம். சாப்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு வந்து அங்கெல்லாம் வந்ததில் அவ்வளோ ஒரு சந்தோஷம். இன்னொன்று அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு வந்து முடியல, முன்னாடி மாரி இல்லாமல் கொஞ்சம் பார்க்க டல்லாக தான் இருந்தாங்க. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க அம்மா எப்படி இருக்கிறாங்கலாம். நிறைய விளாக்லலாம் பார்க்கும்போது நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக அம்மாவும் வந்து பார்ப்பாங்க அந்த வீடியோ. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அம்மா வந்து நல்லா இருக்கிறாங்க, நல்லா இருக்காங்கன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் உடம்பு முடியல அப்படி இப்படிமா தான் இருக்கும். 2 நாள் நல்லா இருப்பாங்க, 2 நாளைக்கு உடம்பு அப்படியே கொஞ்சம் டல்லாக இருக்கும், மாற்றி மாற்றி தான் இருக்குது.
அண்ணி வந்து நான் உள்ள அவங்க டிஃபன் ஆல்மோஸ்ட் ரெடி பண்ணிட்டாங்க. இருந்தாலும் வந்து வடை சுட்டுட்டு இருந்தாங்க. உளுந்து வடை தான் வந்து சுட்டுட்டு இருந்தாங்க. சுட சுட பசங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. பசங்களை வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் வரோன்னு சொல்லிட்டு வந்து இன்றைக்கி டிஃபன் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இட்லி, தேங்காய் சட்னி, சாம்பார், சேமியா உப்புமா, வடை, இது எல்லாமே, கேசரி, இது எல்லாமே வந்து பண்ணியிருந்தாங்க. அம்மா வீட்டுக்கு வந்துட்டு அம்மா வீட்டை தவிர வேறு எங்கேயுமே வந்து போகல. ஏன்னா வந்து அம்மா வீட்டில் பக்கத்துலேயே தான் வந்து ரெண்டு பெரியம்மா வீடு வந்து இருக்குது. அதாவது பக்கத்து பக்கத்து வாசல் தான் ரெண்டு பெரியம்மா வீடு இருக்குது. அதுக்கப்புறம் அண்ணி இருக்கிறாங்க, தம்பி ஒய்ஃப் இருக்கிறாங்க, இன்னொரு பெரியம்மா பொண்ணு ஒருத்தங்க இருக்காங்க. யார் வீட்டுக்குமே வந்து போகலை நான். ஏன்னா வந்து வந்து இருந்ததே 2 மணி நேரம். இப்போ அவங்க வீட்டுக்கெலாம் போனோம்னா உடனே உடனே கிளம்பவும் முடியாது. அங்கெல்லாம் போயிட்டு வந்தாலே அதுக்கே டைம் சரியாயிடும். அப்புறம் அம்மா வீட்டில் இருக்க முடியாத மாரி ஆகிடும். வந்ததே ஒரு லேட்டு, வந்து உடனே கிளம்புற மாரி இருக்கனால நான் அங்கே போய் யாருமே வந்து பார்க்கல. சரி இப்போ உடனே லீவுக்கு வரதானே போகிறோம், அப்போ பார்த்துக்கலாம் எல்லாரையும் அப்படிங்கிறனால வந்து நான் அம்மா வீட்டை தவிர எங்கேயுமே வந்து போகலை. ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு வச்சு அவங்கள சாப்பிட வச்சதுக்கப்புறமா அப்புறம் நாங்கள் எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பேசிட்டு ஒரு 9 மணி போலெல்லாம் வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா அம்மா வீட்டுக்கும் மாமியார் வீட்டுக்கும் ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவு தான். நேரத்தோடு வந்து வீட்டுக்கு போகணுங்கிறதுனாலே கிளம்பியாச்சு. எங்கள் மாமியாருக்கும் இங்கே வந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. என்னென்னா அவங்களுக்கும் மற்றவங்கள யாருமே வந்து பார்க்க முடியலையே, போயிட்டு வந்துடலாமான்னு கூட வந்து கேட்டாங்க. போயிட்டு வந்தால் நேரம் ஆகிடும், சரி வராது, நெக்ஸ்ட் டைம் வந்தால் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் அம்மா கிட்டே வந்து இந்த கூடை வந்து பின்ன சொல்லியிருந்தேன். அதாவது இந்த பென்சில் பேனாலாம் வைக்கிற மாரி கூடை வந்து அம்மா ஏற்கனவே வந்து வச்சுருந்தாங்க. எனக்கு அதுமாரி பின்னி கொடுமா அப்படின்னு பின்னி வச்சுருந்தாங்க. அப்புறம் அதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து கிளம்பியாச்சு. அம்மாவுக்கும் மனசே இல்லை வந்துட்டு உடனே போகிறதுனால. எனக்கும் அதுமாரி தான் என்னமோ அம்மாவை பார்த்ததுமே எனக்கு என்னமோ மனசு என்னமோ கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்தது. ரொம்ப டல்லாக இருந்தாங்க. அது வேறு காது வந்து சரியாக வந்து இப்போ கேட்க மாட்டேங்குது. கொஞ்சம் கிட்டக்க வந்து கேட்குறாங்க, அப்படி திரும்பி நின்று பேசினாலும் கேட்க மாட்டேங்குது. அதெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் பேசியிருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பியாச்சு. சாயங்காலத்துக்கு மேலே அம்மா வீடு, குலதெய்வ கோயிலுன்ட்டு இன்றைக்கி பொழுது இப்படி தான் வந்து போச்சு. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விளாக் வந்து பார்க்கலாம்.